ஸோ கடைசியாக வந்தியத்தேவன் பிடிச்சாச்சு.
இப்போ நான் இங்கே வந்திருக்க இந்த கோவிலில் தான் குந்தவையோட சிலையும் வந்தியத்தேவனோட சிலையும் இருக்குது. ஸோ இந்த சிலையை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா? ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா கோவில் முழுக்க தொலைவி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் இல்லாமல் கூட ஒரு அரை மணி நேரம் தனியாக உக்காந்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இந்த கோயில் வந்து ரொம்பவே பழமையான கோயிலாக இருக்குது. ஏன்னா அதனால தான் என்னால் கண்டே பிடிக்க முடியல. எங்கே பார்த்தாலும் சிற்பங்கள், ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது. ஸோ நான் வந்த உடனே கோயில் உள்ளே போகவே இல்லை. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், என்னோடய வேலையே எப்படியாவது அந்த வந்தியத்தேவனோட சிலையும் குந்தவையோட சிலையும் கண்டுபிடிக்கணும்னு ஒரே எண்ணத்துக்கு தான் நான் வந்தேன். அதனால் கோயில் உள்ளே கூட போய் பார்க்கவே இல்லை. ஸோ அங்கேருந்தே வெளில ஒரு சாமிக்கு ஒரு கும்பிடு போட்டு எப்படியாவது கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இதுதான் குந்தவையோட சிலை, வந்தியத்தேவனோட சிலை எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கல்கி Ponniyin Selvan எழுதுறா பார்த்தீங்களா, அவர் வந்து இங்கே இருக்கிற அந்த சிலையை தான் ஒரு முன்னோடியாக, அதாவது மாடலாக வச்சு வந்தியத்தேவனுக்கு உருவத்தை கொடுத்துருப்பாரு. அந்த புக்லேயும் அந்த குந்தவைக்கு உருவத்தை கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் சில வரலாற்று அறிஞர்களும் இதுதான் அந்த வந்தியத்தேவனோட சிலை, அப்புறம் குந்தவையோட சிலைன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. ஒரு சிலையை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு எப்படியும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகிரும். அதனால தான் எனக்கு அவ்வளோ டைம் ஆச்சு அந்த வந்தியத்தேவனோட சிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் ஒவ்வொரு சிலையும் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தேன், எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இங்கே எப்படியும் 300-400 சிலை இருக்கும். ஒவ்வொரு சிலைக்கும் கரெக்டாக 2 நிமிஷம் 3 நிமிஷம் டைம் ஒதுக்கி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே இருக்குன்னு மட்டும் தான் சொன்னாங்க, அந்த சிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நானும் வெப்சைட்டில் போட்டு கூகுளில் சர்ச் பண்ணி எங்கெங்கே யூடியூப்லாம் போட்டு பார்த்தேன். பட் அது வந்து இந்த சிலை தான் அந்த சிலைன்னு எனக்கு தெரியவே இல்லை, சொல்லவும் இல்லை இந்த கோயிலில் தான் இருக்குன்னு. அதனால் என்ன பண்ணேன்னா, டைரெக்டாக Ponniyin Selvan புக்கே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த டிராயிங் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டிராயிங் பண்ண மாதிரியே ஒரு உருவத்தை நான் தேட ஆரம்பித்தேன். அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. ஏன்னா டிராயிங்கை வச்சு ஒரு சிலையை தொலைவுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இருந்தாலும் நான் அப்படி தான் தொலைவிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரமாக அப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அப்புறம் தான் அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். பட் கண்டுபிடிச்சும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? ஸோ நம்ம தேடி வந்ததே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Got it. எங்க?
இருக்கு. இவர் தான்ப்பா உண்மையான வந்தியத்தேவன். வந்தியத்தேவனோட சிலை, அவரோட முழு உருவம். மரம் முளைச்சி அவரோட முழு உருவத்தை மறைச்சி வச்சு. ஸோ எஸ், தலைவர் ஒரு கெத்தாக இருக்காரு பாருங்க. கண்டுபிடிச்சாச்சு. இதை கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டம். ஆனால் செடி மரமெல்லாம் முளைச்சி எல்லாத்தையுமே மறைச்சிருச்சு. கோயில் எங்கே இருக்கா? கோயிலுக்கு அந்த சுற்று வட்டாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வந்தீங்கன்னா இருக்கும். அதுதான் அங்கே இருக்கார் பாருங்க. இவர் வந்து வந்தியத்தேவன்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது குந்தவை.